நிறையா இருக்கு. வீட்டில் போய் துணியை வேற துவைக்கணும், படிக்க வேண்டியது வேற நிறையா இருக்கு. இவ்வளோ துணி துவைச்சு அயன் பண்ண வேண்டியது இருக்கு. சரி, இதை படிச்சது போல.
லே, வெளியே போமா எப்படி?
நீ துணி துவைச்சு இவ்வளோ அயன் பண்ண வேண்டியது இருக்கு, வெளியே வர கஷ்டம் தான்.
லே, உனக்கு மேட்ரே தெரியாதல? வீட்டுக்கே வந்து துணி எடுத்துட்டு போய் துவச்சி அயன் பண்ணி சூப்பரா எடுத்து தருவாவ்ல.
இதெல்லாம் எங்கன்னு பண்ணி கொடுக்காவ?
லவ் you guys. அடா ஆமாங்க, நம்ம நாகர்கோவில் செட்டிகுளம் ஜங்ஷன்ல மிஸ்டர் லாண்ட்ரி இவங்களோட ஃபிஃப்த் பிரான்ச் செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஓப்பன் பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இவங்க கிட்ட தான் சாரி பாலிசிங் மிஷின் வேற இருக்குது. உங்க பட்டு சாரி கொடுத்தீங்கன்னா புத்தம் புதுசாட்டு பாலிசிங் பண்ணி சூப்பராட்டு உங்க கையிலே கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல எவ்வளவு அழுக்கு துணி இருந்தாலும் உங்க வீட்டுக்கே வந்து பிக்கப் பண்ணி டூ டேஸ்ல டெலிவரி பண்ணிடுவாங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா dry cleaning, steam ironing, saree polishing, saree rolling, stain removal, shoe cleaning, premium laundry service, express delivery service இப்படின்னு சொல்லி எல்லா சர்வீஸுமே இருக்குது. இது இவங்களோட ஃபிஃப்த் பிரான்ச். நீங்களும் இந்த மாதிரி பிசினஸ் பண்ண நினைக்கிறீங்களா? அதுக்கும் பிரான்ச்சைஸ் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. லோக்கல் சிட்டிசன் வில்லேஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல பிரான்ச்சைஸ் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஓப்பனிங் ஆஃபரா அவங்களோட பேஜையும் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு போறவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வேற கொடுக்குறாங்க. இவங்களோட correct location Chettikulam junction Poorvika first ஃப்ளோர்ல தான் இருக்கு. மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை மறக்காம கான்டாக்ட் பண்ணிடுங்க மக்களே.